Jyothika Letter கிழிக்க போறோம். Go back to Pakistan hashtag போட போறேன்.
கங்குவாவை தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்கு இழுத்துட்டு போனதே இந்த கும்பலாக தான் இருக்குமோ பின்னாடி இருந்துன்றது சந்தேகம் வருது. அப்போ சு சுசித்ராவை தேவைப்படுகிற பொழுதெல்லாம் ஒரு அடியாள் மாதிரி இறக்கி விடுறாங்க போல, நீங்க பேசு அப்படின்னு, உன்னுடைய லெட்டர்ல எழுத்து பிழை இருக்கு, நீ பாகிஸ்தானுக்கு போ, இதெல்லாம் இது சம்பந்தமே இல்லாத விஷயம்.
இந்த பாகிஸ்தான் போங்கிறத தனக்கு பிடிக்காத யாரோ ஒரு இந்துவோ கிறிஸ்டினோ இருந்தால் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்களா?
ஆ
இப்ப உங்க உங்க எனக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா அவனை திட்டும் போது அவனை தான் திட்டுவேன். ஆனா அவன் முஸ்லீமா இருக்கும்போது உடனே நீ பாகிஸ்தான் போங்கிற வார்த்தை எங்க இருந்து வருது?
இல்லை இல்லை, இந்த வரலாற்று ரீதியாகவே இது தவறான விஷயம்.
ஆமா,
இந்தியா பாகிஸ்தான் பிரிகிறப்ப எங்களுக்கு இந்தியா தான் வேணும், இந்தியாவில் இருந்தவன் தான் இஸ்லாமியன்,
இன்னொன்னுங்க, பாகிஸ்தானுக்கு போனவன் அந்த பார்டர்ல இருந்தவன் அப்பப்ப அது அது வந்து பாகிஸ்தானுக்கு போல.
இந்த போயிட்டான்,
நிறைய விஷயம் என்னன்னா அது பாகிஸ்தானுக்குள்ள வந்துருச்சு. பிரிக்கும் போது அது வந்ததுல அப்படியே இருந்துட்டான்.
அந்த பக்கம் போயிட்டான்.
அந்த இதுல அதுல இந்துக்களும் இருந்திருக்கிறாங்க.
இப்ப
இவங்களுக்கு வரலாறும் ஒரு மண்ணும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது.
ஆமா, இப்ப உத்தமபாளையத்துல இருக்கிற எந்த முஸ்லீம் பாகிஸ்தானுக்கு போய்
இப்ப தமிழ்நாடு தமிழ் தமிழ் அவனுக்கு அவன் எந்த அவன் அவன் மதுரையை தாண்டி இருக்க மாட்டான்.
மதுரையை தாண்டி இருக்க மாட்டான்.